Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே முரளி டென்ஷனில் இருக்காங்க. நம்ம நினைக்கிறது எல்லாமே இப்படியே நடந்துட்டு இருக்கே, என்ன தான் பண்ண போகிறோன்னு தெரியல அத்தை, எது நினைச்சாவே எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்கு நல்லா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வேறு என்ன பண்ண முடியும், நடக்கிறது நடந்துட்டு போட்டோம், எதாக இருந்தாலும் நடந்ததை நம்மளால் மாற்ற முடியாது. எப்படியாவது ராகவை பழி வாங்கணும், ராகவ் வந்து ஜெயிலுக்குள்ளே இருப்பான், அதுக்கப்புறம் இவங்களை பிரிக்கிறது ரொம்பவே நமக்கு ஈஸியான வேலை நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே அதுக்கு எதிராக இருக்கும்போது நம்மளால் என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் நம்ம இருக்கோண்டானாலும் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லத்த என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக நான் ராகவ அபி பிரிச்சே தீருவேன். எப்படி பிரிப்பேன், அந்த ராகவை கொன்று கூட நான் வந்து அபி அடைஞ்சே தீருவேன். ஏய் லூசு மாதிரி ஏதாவது பண்ணி தொலையாத, எதாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமை ஹேண்டில் பண்ணணும். இப்போவே அபிக்கு கிட்டத்தட்ட நம்ம மேலே சந்தேகம் வந்துடுச்சு, இன்னும் வந்து அவள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக என்ன பண்ணுவான்னு கூட தெரியாதுன்னெல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியெல்லாம் பேசுகிறாங்க. எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கு அபி தான் ரொம்ப முக்கியம், அபி இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் ஏற்றுக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு நான் அபி மேலே உயிராக இருக்கேன்றாங்க. புரியுதுடா, ஆனால் அந்த அன்பை அவ புரிஞ்சுக்கலையே, எனக்கு அதை பற்றி எல்லாம் கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டு முரளி வந்து ராகவை வந்து அவனை எப்படியாவது க்ளோஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இதை எப்படி நம்ம அபி தெரிஞ்சுக்கிட்டு ராகவோட உயிரை காப்பாற்ற போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.